போட்டேன். மூக்கிரட்டை கீரை சாம்பாரும், இன்னொரு வந்து சமையல் பண்ணி இன்னொரு ஏதோ ஒரு குழம்பு வச்சேன், கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு. அது இப்போ சமையல் வீடியோ போட்டேன். வேலுநாச்சியாரம்மா வாங்க வாங்க, இருக்க இன்னும் ரெண்டுலையும் வாங்க. மகளுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. அக்கா கமாண்ட் போடுகிறேன் பாருங்க அக்கா அப்படிங்கிறாங்க. போடுங்க எனது அருமை தங்கையே, போடுங்க, நான் பார்க்குறேன். நீங்கள் போட்டுட்டு எந்த வீடியோஸ்ன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் தான் 2000க்கு மேலே போட்டிருக்கேன்னா, இப்போது ஷார்ட்ஸு பெரிய வீடியோ தான் இப்போ போட்டுக்கிட்டு வரேன். இனிய மதிய வணக்கம் பப்பாளி அப்படிங்கிறாங்க நம்ம வேலுநாச்சியாரம்மா. அக்கா சிறிது நேரம் கழித்து வாரேன், கொஞ்சம் வேலை. ஓகேம்மா, வாங்க வாங்க வாங்க. நானும் கொஞ்ச நேரம் பேசிட்டு சமையல் வேலையை ஆரம்பிக்கணும். லைவை கண்டினியூ பண்ணிக்கிட்டே சமையல் இன்னைக்கு. பாக்கியம் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். Bakkiyam creational சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் பாக்கியம் கிரியேஷனல் சேனல் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணி 12 ஆகிவிட்டன. போய் சமையல் வேலையை ஆரம்பிப்போமா?
வணக்கம் வணக்கம். என்னுடைய வேலை வந்து தையல் வேலை. தையல் கற்றுக்கணுன்னு ஆர்வம் உள்ளவங்க நம்ம கிட்ட வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னால் நான் அவங்களுக்கு தையல் கற்றுக் கொடுத்துக்கிட்டு என்னுடைய வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையும் என்ன சொல்வேன்னா, மகளிருக்கு வந்து கட்டாயமாக ஒரு கைத்தொழில் இருக்கணும். அது வந்து அவங்களுக்கு எந்த தொழிலில் ஆர்வம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்தந்த தொழிலில் அது தையல் தொழிலுக்கு தான் வாங்க அப்படின்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை. அவங்க இப்போ நம்மளுக்கே தெரியும் நம்ம எந்த தொழில் செஞ்சால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற, எதில் நம்மளுக்கு நாட்டம் போகுங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அந்த தொழிலில் நம்மளுடைய ஆர்வத்தை காட்டி நம்ம வந்து அன்றாட வருமானம் நம்மளுக்கு கையில் ஒரு அன்றாட ஒரு 200 ரூபா ஒரு 150 ரூபா வருமானம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. ஏன்னா நம்ம உழைப்பு அது, அந்த வருமானம் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸோ ஒரு வேலையை செஞ்சு நம்ம சம்பாரித்து அந்த சம்பளத்தை நம்ம கையில் வாங்கும்போது நம்மளுக்கு வந்து எண்ணிலடங்கா மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உழைப்பை நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். அது.